வணக்கம் தோழர்களே. கொங்கு மண்டலத்தின் காவல் தெய்வங்க, கொங்கு மக்களை காப்பாற்ற வந்த பரம்பொருள், கொங்கு மண்டலத்தையே வழிகாட்ட வந்த தலைவர் அப்படின்னு ஒரு அட்டு பீஸு தன்னைத்தானே கற்பனையில் நினைச்சுக்கிட்டு ஆடின ஆட்டம் இருக்கு பாருங்க. இன்னைக்கு வச்சு முடிச்சுட்டாங்க தமிழ்நாட்டுல. எதை வேணாலும் பேசிக்கிட்டு நெஞ்ச நிமித்தி திரியலான்னா அது இங்க நடக்காதுன்னு வச்சு செஞ்சிருக்கிறாங்க தம்பிங்க. யாருன்னு தானே கேக்குறீங்க? ரஞ்சித்துங்க. ரஞ்சித் இல்லைங்க, இது ஒரு பன்னாடை ரஞ்சித்துங்க. இந்த பன்னாடைக்கு என்ன தெரியுமா குணம்? நல்லதை பூரா கீழே விட்டுரும், கெட்டதை பூரா உள்ள வச்சுக்கிறோம். பன்னாடைன்றது ஜல்லடை. நல்லதெல்லாம் எதை கீழே விடுது? சமூக நீதி, பெண் விடுதலை, சாதி ஒழிப்பு, எல்லாரும் சேர்ந்து இருக்கணும். இது நல்லதை பூரா கீழே விட்டுருச்சு. மேல எதை வச்சுட்டு இருக்கு? சாதி வெறி, மத வெறி, பண வெறி, இனவெறி, இந்த எல்லா பன்னாடத்தனத்தையும் மேல வச்சிருக்கு. புரியுதுங்களா? அதனாலதான் பன்னாடை ரஞ்சித்துன்னு பேர் வச்சிருக்கோம். இதெல்லாம் ரொம்ப நாளாவே நம்ம நோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஆடாத ஆட்டம் ஆடிட்டு இருக்கு. நம்ம தான் இதெல்லாம் ஒரு ஆளே இல்லை, இதுக்கெல்லாம் அவ்வளோ சீனே கிடையாதுன்னு கடந்து போறோம். நம்ம கடந்து போறனாலே இது பெரிய ஆள்னு நினைச்சுக்கிட்டு எங்க வந்து நிக்கிது தெரியுமா? இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல சாதி வன்மத்துல செய்யப்படுகிற படுகொலைகளை எல்லாம் உங்க படம் ஆதரிக்குதுன்னு கேட்டா, ஐயோ அது கொலை இல்லைங்க, அக்கறை, அது கலவரமோ அல்லது தப்பான விஷயமோ இல்லைன்னு பேசியிருக்கான். அப்புறம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாமா? அன்னைக்கே அப்பயே கழட்டின்னு அந்த சாத்து சாத்தியிருந்தா இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பேச பயந்துருப்பாங்க தமிழ்நாட்டுல. நாமெல்லாம் ஜாதியற்றவர்கள் தமிழர்கள், ஜாதிக்கு நிகரான சொல்லு கூட தமிழ்நாட்டுல இல்ல. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த கும்பல் சாதி வெறியை கொண்டாடிக்கிட்டு ஒரு இன சின்ன சின்ன பசங்களை கெடுத்துக்கிட்டு ஜாதி வெறி கோஷம் போட்டுட்டு, இல்ல இந்த ஜாதி வெறி கும்பலை பார்த்து நான் கேட்கிறேன், என்னைக்காவது உன் பசங்க கிட்ட, உன் ஜாதி ஆளுகிட்ட, உன் ஜாதி பொண்ணுங்க கிட்ட, உன் ஜாதி பெரியவங்க கிட்ட வேலைக்காக போராடுவோம் வா, இடஒதுக்கீடுக்காக போராடுவோம் வா, கல்விக்காக போராடுவோம் வா, ரோட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டுருக்கியா? ஏன்னா அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு தானே உன் மண்டையில ஜாதியை திணிச்சு வச்சிருக்கேன். இங்க உட்காந்துட்டு ஆத்துறீங்க, இங்க வந்து உட்காந்துட்டு. அதுலயும் அவர் ஒரு படம் எடுத்திருக்காருங்க. அந்த படம் ஏதோ கவுண்டம்பாளையம் தவுண்டம்பாளையம் ஏதோ ஒரு பாடம், தவிட்டுப்பாளையம் ஏதோ ஒரு பாளையம் எடுத்திருக்காரு. அந்த படமே ஒரு இத்த படம் பித்த படம், ஒண்ணுக்கும் இல்லாத சில்லற படம். அந்த படத்தை ஓட்டணுன்றக்காக அம்புட்டு பேச்சு பேசுறாப்புல. அதுலயும் அந்த படத்தை நம்ம பார்த்துட்டு பேசணுமா குறை சொல்றவங்க எல்லாம். எங்களுக்கு தெரியாதா சாமி, நீ என்ன மாதிரி படம் எடுத்திருப்ப? நீயே ஒரு இத்த பீஸு, நீயே ஒரு சில்லறை, நீயே ஒரு பண்ணாடை, என்ன படம் எடுத்திருப்ப? சாதி வெறியில ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்க. உன் ட்ரையலரே நாரி போய் கிடக்கு. ட்ரையலருக்கே தமிழ்நாடே தூக்கி போட்டு மிதிச்சிச்சு. அதுல பார்த்தீங்கன்னா தலித்துகளை கேவலப்பட்டிருக்க, அண்ணன் திருமா போன்ற தலைவர்களை எல்லாம் கொச்சப்படுத்தி வச்சிருக்கிற, சாதி மறுப்பு திருமணம் செய்யற முற்போக்காளர்கள்லாம் இழிவுபடுத்தி வச்சிருக்கிற. அதுல என்ன நீ பெருசா பெருமையை பேசிட்டு அதை அப்படியே அறுத்து தள்ளிட்ட, அதை கொண்டாடுறதுக்கு என்ன இருக்கு? வருங்கால சமூகமே காரி துப்புற படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதுலயும் சொல்றாரு படத்தை பார்த்துட்டு பேசுங்க. அப்ப படம் பார்த்துட்டு விமர்சனம் பண்ற அளவுக்கு உன் படம் பெரிய படம் மாதிரி வந்திருக்கு. பாரு, ரோட்ல ஓரமாக மலம் கிடந்துச்சுன்னு வச்சுக்க, கையில் அள்ளி மோந்து பார்த்து இது மலமான்னு கண்டுபிடிக்க மாட்டோம், பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும், அதை தாண்டி போயிடுவோம். அது மாதிரி தான் உன் படமும் ஓவராக ஆடப்படாது. இந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வந்து தான் ப்ரெஸ் மீட்டு கொடுத்துருக்காப்புல. ப்ரெஸ் மீட்டில் என்ன பேசியிருக்காப்புல, ஒரு தம்பி கேட்டுவிட்டாப்புல, எங்க உங்கள் படம் சாதி ஆணவ படுகொலைகளுக்கு ஆதரவாக இருக்கேன்னு. அது இருந்தாலும் என்ன தெரியுமா சொல்லியிருக்கான், என் படத்தோடைய தீர்வே அதைத்தான் சொல்லியிருக்கேன். வச்சா அடிச்சிருக்கணும் வேணா, தீர்வே அதானாங்க, படுகொலைகள் தான் தீர்வு, சாதி பெருமையை காப்பாத்துறதுக்கு அதுதான் சொல்லியிருக்காப்புல. பெத்தவங்களுக்கு தாங்க வழி தெரியும். என்ன வழி தெரியும் பெத்தவங்களுக்கு? என்ன வழி தெரியும்? இப்படியெல்லாம் கட்டி விட்டு சொந்தக்காரன் சுருத்துன்னு ஒரு கும்பல் உட்காந்துக்கிட்டு ஒரு குடும்பத்தவே நாசமாக்கி அந்த குடும்பத்துல கொலபலியாக்கி அந்த குடும்பம்லாம் ஜெயிலுக்கு அனுப்புன பிறகுதான் உங்களுக்கு நிம்மதியா இருக்கு. ஒரு குடும்பம் நல்லா இருக்கும்போது யாராவது வந்து சந்தோஷமா நல்லா இருக்க மாப்பிள்ள, நீ நல்லா வருவ அப்படின்னு பாராட்டியிருக்கியா? பின்னாடி போய் புரணி பேசிட்டு இருப்பேன், அவன் எப்படி சம்பாரிச்சான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு பேசுறவன் தானே நீ. சரி, அவன் இங்க வந்து கெட்டு போனேன், அவனை போய் ஏதாவது ஆறுதல் படுத்தணும்னு போறியா? அவன் ஆண் நாட்டத்துக்கு கடவுளே 10 கூலி கொடுத்துட்டாருல, பேசுறவன் தானே நீ. நீ என்ன சாதிக்காரன், நீ வந்து என்ன கொடை பிடிக்க போற? ஏ எந்தத்துக்கு சாதி அந்த வழி தெரியாதா? நான் கேட்குறேங்க, பிள்ளைகளை பிடிச்ச மாதிரி வளர்க்குறோம், அதுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு, அதுக்கு பிடிச்ச செருப்பு, அதுக்கு பிடிச்ச கொலுசு, அதுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா சுடிதார் கலரு கூட அதுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து பார்த்து, பையனாக இருந்தாலும் பார்த்து பார்த்து செருப்பு தேய பள்ளிக்கூடத்தில் சேர்த்து கடனை உடனே வாங்கி விட்டு பெரிய படிப்பெல்லாம் படிக்க வச்சு அந்த பிள்ளையோ அந்த பையனோ வந்து நம்மகிட்ட சொல்றாங்க, அம்மா எனக்கு இந்த பையனை பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னா. எங்க இருந்துங்க சாதி திடீர்னு முளைக்குது உங்களுக்கு? பார்த்து பார்த்து செஞ்சு வளர்த்த பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க காதலிச்சு நம்ம கிட்ட சொல்லும் போது நம்ம அருவாளை தூக்கி நிக்கிறோம். அப்ப பயந்துக்கிட்டு அந்த பிள்ளைங்க ஓடி போயிருதுங்க. ஓடி போனா என்ன பண்றோம், விரட்ட ஆரம்பிச்சிருவோம். ஊர் ஊரா விரட்டுவோம், அதுங்களும் ஓடிக்கிட்டே இருக்குங்க, நம்மளும் விரட்டிக்கிட்டே இருப்போம். ஒரு கூட்டத்தை, ஒரு காளி கூட்டத்தை, ஒரு ரவுடி கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு பணத்தை செலவழிச்சுக்கிட்டு சாப்பாடு வாங்கி போட்டுக்கிட்டு ஊர் ஊரா அந்த பிள்ளைகளை தேடி போகிறோம்னு தெரிச்சு அதுங்க எங்கெங்கேயோ எல்லைக்கு வெளியும் போகுங்க. நம்ம தேடி போய் ஒரு வழியை அவங்கள கண்டுபிடிச்சி காசை செலவழிச்சு நேரத்தை செலவழிச்சு அந்த பிள்ளைங்களை கொன்று போட்டுட்டு நீயும் உன் பொண்டாட்டியும் ஜெயிலுக்கு போயிடுவீங்க, உன் கூட உதவியா நின்ன ரவுடி பயல்களும் ஜெயிலுக்கு போயிடுவாங்க. எந்த சாதிசனம் வந்து உன்னைய காப்பாற்றும்? எந்த சாதிசனம் உனக்கு கொடை பிடிச்சிச்சு? குடும்பமே நாசமா போச்சா? ஆனா இதை இப்படி யோசி, நம்ம பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ காலேஜ் முடிச்சு பிடிச்சி ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கு, அல்லது காலேஜ் படிக்கும் போதே வந்து சொல்லுது, அப்பா எனக்கு இவரை பிடிச்சிருக்கு, அப்பா எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு சொல்லுதுங்க. அப்ப நம்ம என்ன சொல்லணும்? படிச்சு முடிப்பா, நாங்க இருக்கோம்ப்பா, உனக்கு பிடிச்சதாம்ப்பா நாங்க செய்வோம், நீ படிப்பா அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியாம எந்த தப்பும் பண்ணாதுங்க குழந்தைங்க இல்லையா? அப்ப பிள்ளைங்க படிச்சுட்டு வருங்க. படிச்சுட்டு வந்த பிறகு வேலைக்கு அனுப்பி அது காலில் நிற்க வச்சு பிடிச்ச பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுங்க. நீங்க என்ன பார்த்துருக்கணும்? இப்ப நம்ம மகளே இருக்கான்னா அவ ஒருத்தரை விரும்புறேன்னு சொன்னா அவன் நல்லவனா கெட்டவனா நீ பார்க்கலாம். நல்லவனா கெட்டவனா, அப்படின்னு நீ பார்த்து அதை வேணா பிள்ளைகிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம் இல்லையா? அவன் என்ன சாதின்னு பார்த்ததுனால உனக்கு என்ன வரப்போகுது? இப்போ அவரை பார்த்து அந்த பையன் நல்ல பையனா இருக்கான், நல்லா உழைக்க ரெடியா இருக்கான்னா ஆளுக்கு ஒரு வேலை பாருங்கப்பா, ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து பொழைங்கப்பா, அப்பா அம்மாவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்ப்பா அப்படின்னு சொன்னா உசுரை விட்டு வேலை பார்த்துக்கிட்டு ரெண்டு பேரும் அன்பா லவ்வா குடும்பத்தை ஓட்டுவானுங்க இல்லையா? சரி, நீ பார்த்துருக்க கல்யாணம் பார்த்துட்டு நல்ல கல்யாணமா இருக்கா, நல்ல யோக்கியமான கல்யாணமா இருக்கா நான் கேட்குறேன். சாதியை பார்த்து, மதத்தை பார்த்து, உன் சொந்தம் சுருத்துல பணத்தை பார்த்து, வீடை பார்த்து, வரதட்சணை கொடுத்து நீ கல்யாணம் பண்ணிட்டு வர்ற கல்யாணம் அவ்வளவு நல்ல கல்யாணமா இருக்கா? ரெண்டு குழந்தை பிறந்த பிறகு அந்த பிள்ளைய விட்டுட்டு இன்னொரு கல்யாணம் பண்றான். அதிகமா வரதட்சணை வேணும் பிள்ளைய அடிச்சு வீட்டுக்கு அனுப்புறான். குடிச்சு புட்டு பாதியிலே குடல் வந்து செத்து போறான். குடிச்சு புட்டு திறந்தோறும் நம்ம பிள்ளைய வந்து அடிக்கிறான். குடியாரனு கூட கட்டி கொடுப்பனே ஒழிய வேற சாதிக்காரனு கட்டி கொடுமான்னு நீ நினைச்சிட்டு இருக்க. எது சரி சொல்லு? நம்மளே நம்ம பிள்ளைகளை விரட்டி கொலை பண்றது சரியா? நம்ம பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியா நம்ம அவங்க காதலை புரிஞ்சுக்கிட்டு அதை ஏத்துக்கிட்டு நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு பையன் ஊருக்குள்ள பேச மாட்டான். நீங்க பேச சொல்லு. நம்ம ஏத்துக்கிட்டு நம்ம கல்யாணத்தை சம்மதிச்சு நடத்தி விட்டோம்னா ஒரு பையன் ஊருக்குள்ள பேச மாட்டான். அந்த பிள்ளைங்களும் சந்தோஷமா இருங்க, ஆம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைய சந்தோஷமா இருந்துட்டு போங்க. எங்க இருந்து வந்துச்சு உங்களுக்கு சாதி பெருமை? உங்களை காப்பாத்தாத, உங்களை வந்து உயர்த்தி பிடிக்காத, உங்களுக்கு நேர்மையான வாழ்க்கையை கொடுக்காத ஒரு சாதியை வச்சுட்டு என்ன பண்ண போறோம்? இந்த பன்னாட கும்பல்லாம் பொழைப்பு நடத்துறதுக்காக நம்மளை ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டு இருக்கு. இந்த படத்தை பார்த்துட்டு வந்து சின்ன பசங்க சொல்றானுங்க, திருந்தணும், திருந்தியே ஆகணும், இல்லைன்னா போர்வால் வந்து என்னடா போர்வாள், நீ ஏன் சாதி வெறி குடிச்சிட்டாலே உனக்கு என்ன போர்வாள் கீர்வாள்னு? கத்தி எடுத்தவே கத்தியில சாக போறேன், நீ கத்தி எடுத்துக்கு திரி, படிக்காத மாடு மெய்யி, தெருவில் போகிற மாதிரிங்களா வம்புலு ரவுடி பேலா திரி, உன் பொழப்பே நாரண பொழப்பா போவோம். இது ஒரு வாழ்க்கையாங்க. இதை வச்சு ஒருத்தன் படம் எடுக்கிறான், அதுல சொல்றான் பெத்த மனசு தான் தெரியும். பெத்தவங்களுக்கு தான் தெரியணுங்க. உங்ககிட்ட நான் சொல்றேன், இந்த சின்ன பசங்களோ சின்ன பையனோ ஜாதி வெறி பிடிச்சிருக்கிற கும்பலோ உங்ககிட்ட நான் கேட்குறேன், உங்க அம்மா கிட்ட போ, உங்க அம்மாட்ட கேளு, அம்மா அப்பா உன்னை நல்லா வச்சுக்கிட்டாரம்மா, அப்பா உனக்கு பிடிக்குமாமான்னு கேளு. என்னத்தடா எல்லா ஆம்பளை மாதிரி தானே உங்க ஒப்பனும், ஏதோ என் பிள்ளைய நீங்க உங்களுக்காக தாண்டா இருந்தேன், எல்லா கஷ்டத்தையும் உங்களுக்காக தாண்டா பொறுத்துக்கிட்டேன் அப்படின்னு தான் 90% பெண்கள் சொல்லும். உன் ஜாதி வந்து அங்கே கொடை பிடிக்கல பொம்பளைகளுக்கு, பொம்பளையெல்லாம் அடிமையா வச்சுட்டு தெரியதான் உன் ஜாதியே. இதுல என்ன பெருமை பீத்த வேண்டியது இருக்கு? இந்த பைக்கை திருடிட்டு ஓடினா ஓடி போய் அடிப்போம்ல, செருப்பை திருடினா ஓடி போய் அடிப்போம்ல, அது போலதான் அது கோபத்துல வர்றதில்ல, அது தான் பிள்ளை மேல இருக்கிற பாசத்துல வர்றது. பைக்கு திருடிட்டு ஓடினா போய் அடிப்பியா? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் கண்டுபிடிச்சு தரது, எதுக்கு அடிக்கிற? எவ்வளவு பெரிய திருடனா இருந்தாலும் அடிக்க கூடாதியா, சட்டம் தூக்கி உள்ள போட்டுரும். சரி, இன்னொன்னு கேட்கிறேன், செருப்பு திருடுனா போய் அடிப்பியா? அப்ப செருப்பு திருடுறதும் பைக்கு திருடுறதும் பொம்பளை பிள்ளை லவ் பண்றதும் ஒன்னா? இந்த பொருளும் இந்த பொண்ணும் ஒன்னா? இந்த பொண்ணுடைய உணர்வும் இந்த ஒண்ணுக்கும் இல்லாத பொருளும் ஒரே மாதிரியா? அப்ப பொண்ணு தான் பொருளை தான் பாப்பியா? பொண்ணு வந்து உங்க ப்ராப்பர்ட்டியா?
ஏண்டா அடுத்து சொல்ற, பெத்த பிள்ளையே வாழ்க்கைன்னு இருக்கும்போது அவங்க வந்து அக்கறையில அதை செஞ்சிடறாங்க. கோவமோ தாவமோ நல்லதோ கெட்டதோ அது அக்கறையில வர்றது, அது கலவரமோ வன்முறையோ இல்லை. அட முட்டா பீசே, நான் கேட்குறேன், நல்லதோ கெட்டதோ பிள்ளைங்க மேல அக்கறை, அவங்க தான் வாழ்க்கைன்னு இருக்காங்களா? அப்படிலாம் இருக்கக்கூடாது. குழந்தைகள் உங்கள் வழியா பிறக்கிறவங்க தான். அவங்க இதைத்தான் படிக்கணும், இப்படிதான் சாப்பிடணும், இப்படிதான் நிக்கணும், இப்படிதான் நடக்கணும், அதை சொல்றதுக்கு நமக்கு ரைட்ஸ் எல்லாம் கிடையாது. கட்டாயம் எனக்கு கஞ்சி ஊத்து, அதெல்லாம் அசிங்கம். பிள்ளைங்களை பெத்த கடமைக்கு படிக்க வச்சு வளர்த்து கட்டி கொடுக்குறோமா அல்லது அவங்களுக்கு விருப்பமான ஒரு வாழ்க்கை உருவாக்கி கொடுக்குறோமா, அவ்வளவுதான் நம்ம பொறுப்பு. உட்காந்து பிள்ளைதான் என் வாழ்க்கை, இந்த இதெல்லாம் சினிமாவோட நிறுத்திக்கணும். இப்படி சொல்லி சொல்லி தான் பல குடும்பங்கள் நடுத்தெருவில் நிக்குது. இந்த பீஸ் சொல்லுது, பிள்ளைதான் வாழ்க்கைன்னு நினைச்சதுனால வெட்டிட்டாங்களாம். இந்த வெட்டினவெல்லாம் யாருன்னு போய் பாருங்க, கஞ்சிக்கே வழி இருக்காதுங்க. கோவணம் கட்டிட்டு இருப்பாரு, அன்றாட கூலி வேலை பார்ப்பாரு. ஆனா இவர் சாதி பெருமைக்காக பிள்ளைய கொண்டிருப்பாரு. சாப்பிட வழி இல்லைங்க, நாளைக்கு செலவுக்கு காசு இல்ல, கடனை வாங்கிட்டு போய் தான் சொந்த பிள்ளை லவ் பண்ணிட்டு போயிட்டான்னு கொலை பண்ற கும்பல். நீங்க எல்லா சாதியானவ படுகொலையும் பாத்தீங்கன்னா கொலை செய்யறவங்க பூரா சாமானிய உழைக்கிற வர்க்கத்தை சேர்ந்ததா இருப்பான். அப்ப எவ்வளவு சாதி தன் வேலையை பாக்குதுன்னு பாருங்க. உழைக்கிற வர்க்கத்தினுடைய மூளைக்குள்ள கூடு கட்டி போய் நிக்குதுங்க. அதுதான் அவங்களுக்கு தேவைப்படுது ஆரிய பார்ப்பனியத்துக்கு. நந்தி சுவாதி வழக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சுவாதியுடைய அப்பா தான் அந்த ரெண்டு பேரையும் கொன்றாரு நந்தி சுவாதி வழக்குல. கொண்டு போய் டேம்ல போட்டு கட்டி போட்டு நெருப்பு வச்சு நிறைய இது படிச்சிருப்பீங்க நீங்க. அதுல அவங்கள அடிச்சு கொல்றாங்க. இந்த சுவாதியினுடைய பிறப்புறுப்பிலே சிதைத்திருக்கிறார்கள், நெருப்பு வச்சு சுட்டிருக்கிறாங்க. நீ அப்பனா இருக்க தகுதி இருக்காடா? உன் ஜாதிக்காக பெத்த பிள்ளை பிறப்புறுப்புல சூடு வைக்க உன்னால முடியும்னா நீ மிருகத்தை விட கீழானவன். இந்த சாதியை தூக்கி தொங்கிட்டு தூக்கி மண்டையில வச்சு திருறேன்னா நீ மனுஷனே கிடையாது. இப்ப நான் கேக்குறேங்க, சாதி வெறியில பெத்த பிள்ளைய அம்மனமாக்கி பிறப்புறுப்புல சூடு வச்சு உன் ஜாதியை காப்பாத்துறனா இவன்லாம் இருக்கணுமா? ஒரு உதாரணம் சொல்லிட்டு இருக்கேன். 80% சாதியானவ படுகொலையில கொலை செய்யப்படுபவர்கள் பெண்கள். நமக்கு வெளியே தெரியல, நம்ம வெளியே தெரியிற ஆண்கள் பேரவா சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா சாதி ஆணவ படுகொலையில பெரும்பாலும் கொலை செய்யப்படுபவர்கள் பெண்களா இருக்கிறாங்க, 80%. நம்ம அண்ணாத்த சீமான் ஃபுல்லா ஏத்திட்டு பேசுவாரு, இது குடிப்பெருமை கொலைன்னு. உன் தமிழ்ல தீய வைக்க குடிப்பெருமை கொலையாம். இங்க உசுறு போயிட்டு இருக்கு. நம்ம சின்ன பிள்ளைங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் காப்பாற்ற முடியல. போன மாசம் பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில காதல் திருமணம் உயிரை காப்பாத்துங்கன்னு ஓடி வந்தா சிபிஎம் கட்சியில இருக்கிற தோழர்கள்லாம் அவங்களை காப்பாத்துனா கட்சி அடிச்சு நொறுக்குறான். இதை எதிர்த்து களத்துல நின்று சிறப்பு சட்டத்தை உருவாக்குங்க. சாதியானவ படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டம் உருவாக்கப்பட்டா மட்டும்தான் இதுல இருந்து மக்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு நம்ம கதறிக்கிட்டு இருக்கோம். பல ஆண்டுகளா களத்துல நின்று போராடிக்கிட்டு இருக்கோங்க. இந்த கும்பல் பெருசா தமிழர்களுக்கு அறுத்து தள்ளிட்டேன்னு பிச்சை எடுத்து தின்ற சீமான் போன்றவர்கள்லாம் சாதி ஆணவ படுகொலைக்கு புது பேரை வச்சுக்கிட்டு கொண்டாடிட்டு தெரியுதுங்க. சாதி ஆணவ படுகொலையை கொண்டாடிட்டு அதை பயங்கரமா தூக்கி பிடிச்சி படம் எடுத்துட்டு நேத்து சாயந்தரம் பல்ட்டி அடிச்சிருக்காருங்க. ஐயோ நான் அந்த அர்த்தத்துல சொல்லலைங்க, நீங்க யாரும் தப்பா எழுதிடாதீங்க, ஐயோ நான் அப்படிலாம் நினைக்கலங்க, நான் அப்படிலாம் இது பண்ணலங்கன்னு காலில் விழுந்து கதறி அழுதுருக்கிறாப்புல. எங்களை பார்த்தா என்ன முட்டா பயலுக்கு மாதிரி தெரியுதா மிஸ்டர் ரஞ்சித்து? எதை வேணாலும் பேசுவீங்க, நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும், அடிச்ச பிறகு ஓடி வந்து காலில் விழுவீங்க. இதுக்கெல்லாம் கேடு கட்டத்தனம்னு பேரு. காதல் என்ன நல்ல காதல், உங்களுக்கு நாடக காதல்? ஒரு இத்து போன படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு சவுண்டாக பேசிட்டு சாயந்தரம் வந்து காலில் விழுகிறீங்க, அசிங்கமா இல்லாது? சாதி பெருமையை காக்க வந்த ரஞ்சித்து காலில் விழுந்து கதறி கண்ணீர் விட்டுருக்காப்புல. இந்த பீஸுங்கெல்லாம் பிழைப்புவாதிகள், சோத்துக்காக என்ன வேணாலும் செய்யுங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் டேஞ்சரு. போலீஸ் ஒரு பக்கம் சாதியானவ படுகொலையில ஒரு பெரிய ரோல் போலீஸுக்கு இருக்கு. அவன் பூரா இடைத்தட்டு சாதியா ஆணவத்தோடு திரியிற சாதியா இருக்கான். அவன்கிட்ட சில பிள்ளைங்க போய் மாட்டும் போது நசுக்குனாப்புல பெத்தவங்கிட்ட கொடுத்து அவங்க பிள்ளைய கொலை பண்ணி வச்சிடறான். ஒரு இன்ஸ்பெக்டருக்கே ஆயுள் தண்டனை கிடைச்சிருக்கு, தமிழ்மாறன்ற இன்ஸ்பெக்டர் கண்ணகி முருகேசன் கொலை வழக்குல. அப்ப இது எல்லாத்தையும் நம்ம கண்காணிச்சு சரியா திட்டமிட்டு சாதியானவ படுகொலைக்கான பிரச்சனைகளை சரி பண்ணணும்னு பார்த்தா 5 ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லாத சில்லறைங்க இந்த மாதிரி படம் எடுத்துட்டு சாதி ஆணவம் என்பது அக்கறைன்னா என்ன? அக்கறை தானே? நீ முதல்ல ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணையில அக்கறை தானே? பிரியாராமன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணீங்களே முதல் கல்யாணம். ரெண்டாவதா ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணீங்களே ராகசுதா மேனன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணீங்களே. இப்போ ரெண்டு வீட்டு ஆளுகளும் பொண்ணை பெற்ற ரெண்டு வீடும் அக்கறைப்பட்டு செருப்பை கழட்டி வாயில் அடிச்சுட்டு கட்டையை தூக்கி மண்டையில் அடிச்சுருந்தா என்ன பண்ணிருப்ப? உனக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? நீ சாதி வெறிய ஊருக்குள்ள கிளப்பி விடுவோம், உனக்கு மட்டும் குஜாலா இருந்திருப்பியா? இது என்ன நியாயம்? கொஞ்சமாவது மூளை இருக்கவன் யோசிக்க வேண்டாம். எல்லார் வீட்லையும் உள்ள பூந்து கும்மி அடிச்சு விட்டு போயிட்டு சாதி வெறியை கிளப்பி விட்டு போயிட்டு சரியில்லை மிஸ்டர் ரஞ்சித்து, தமிழ்நாட்டுக்குள்ள அடக்கி வாசிங்க. சாதி கீதின்னு தூக்கிக்கிட்டு ஆடுனீங்கன்னா அப்புறம் நாங்களும் ஆடுவோம்.